கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் அறிவுரை செய்கிறான். வகுல்லில் முஃமினாத்தி யக்துதுன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா மா ظهر மின்ஹா. மூமினான பெண்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும், அவர்கள் தங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும், தங்களுடைய உடம்பு அலங்காரங்களில் வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா மா ظهر மின்ஹா, வெளிக்காட்டக்கூடிய அம்சங்களை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். ஜீனா அலங்காரம், அலங்காரம் எது அலங்காரம்? எது அலங்காரம்? எது அலங்காரம்? உடம்பிலே உடல் உடல் அழகாக இருக்கட்டும், அந்த உடல் அழகை அலங்கரிப்பதற்கு அலங்கரிக்கக்கூடிய எந்த ஆடையாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அவர்கள் இந்த ஹிஜாபை கொண்டு பாதுகாத்து எதையும் அதிலிருந்து அவர்கள் வெளிக்காட்ட வேண்டாம். அலங்காரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினான பெண்களுக்கு வெளிக்காட்ட வேண்டாம் என்பதற்காக அல்லாஹ் ஹிஜாபை கடமையாக்குகிறான். இன்று அந்த ஹிஜாபே அலங்காரம். எப்படி அலங்காரங்களை வெளிப்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகை வெளிப்படுத்த வேண்டாம் என்பதற்காக ஹிஜாபை அல்லாஹ் கடமையாக்குகிறான். இன்னைக்கு அந்த ஹிஜாபே எமது முஸ்லிம் பெண்களுக்கு அலங்காரம். லா இலாஹ இல்லல்லாஹ். பாருங்கள் நிலைமையை. ஹிஜாபா இவர்கள் போட்டிருப்பதெல்லாம் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்று முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய உலகளாவிய அளவிலே அரபு நாடுகளாக இருக்கட்டும், அல்லது மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே சென்னை போன்ற நகரங்களாக இருக்கட்டும், அல்லது உலகத்தில் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய முஸ்லிம் ஊர்களாக இருக்கட்டும், இவர்கள் அணியக்கூடியதெல்லாம் ஹிஜாபா? அவ்வளவு அலங்காரங்கள், அவ்வளவு அழகுகள், அவ்வளவு பார்வைகளையும் உள்ளங்களையும் ஈர்க்கக்கூடிய அம்சங்கள். இது இன்றைக்கு ஹிஜாப். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஹிஜாபை அல்லாஹ்வுடைய தீன் காட்டிய அம்சத்தின்படி நீங்கள் அமைத்துக் கொள்ளவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்களே, உங்களுடைய காதுகளை இந்த ஹதீஸின் மீது செலுத்தி உங்களுடைய உள்ளத்திலே இந்த ஹதீஸை நீங்கள் பதிய வைத்து உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, சின்ஃபானி மின் அஹ்லின் நார். இரண்டு கூட்டத்தார்கள் நரகவாதிகள். யார் அவர்கள்? யார் அவர்கள்? நரகவாதிகள். சின்ஃபான மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவர்களை நாங்கள் பார்த்ததில்லை. இரண்டு கூட்டத்தார்களை நான் பார்த்ததில்லை. கௌமுன் மஅஹும் சியாத்துன் கஅத்னபில் பகரி யத்ரிபூன பிஹன் நாஸ். இது ஒரு கூட்டத்தார்கள். இரண்டாவது வனிசாவுன் காசியாத்துன் ஆரியாத் மாயிலாத்துன் முமீலாத் அவ் முமீலாத்துன் மாயிலாத் மாயிலாத். ஒரு பெண்கள் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். எப்படி இருப்பாங்களா? ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள், பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பார்கள். மாஇலாத் முமீலாத். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரூசுஹுன்ன கஅஸ்லிமத்தில் புக்தில் மாயிலா. இவர்களுடைய தலையில் ஒட்டக திமிழ்களை போன்ற அம்சங்கள் இருக்கும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இந்த சவுதி அரேபியா மாதிரி இந்த நாடுகளுக்கு போனீங்கன்னு சொன்னா, அதுவும் முஸ்லிம் நாடுகளுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னு சொன்னா, இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பிற முஸ்லிம் பெண்கள்லாம் தலையில ஒரு ஒரு கூம்பு மாதிரி கொண்ட மாதிரி இருக்கும். பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? இந்த அரபு நாட்டுக்கு போன நமது நமது ஆண்கள், அரபு நாட்டுக்கு போன குடும்பத்தோட போன நம்ம முஸ்லிம் பெண்கள் அதை பார்த்துட்டு இது ஒரு ஸ்டைலா இருக்கு, இது ஒரு அலங்காரமா இருக்கு, இப்படி போனா நல்லா இருக்கும் போன்னு சொல்லி நம்ம முஸ்லிம் பெண்களும் வச்சுட்டு தெரியுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல வாழ்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த பெண்களுடைய தலையிலே ஒட்டக திமிழ்களை போன்ற அடையாளங்கள் இருக்கும். இவர்கள் யார்? சொர்க்கவாதி கிடையாது, ஈமானுக்கு சான்று கொடுக்கப்பட்டவங்க கிடையாது, இவர்கள் நரகவாதிகள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னah, இவர்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. வலா யஜிதுன ரீஹஹா. யா ரப், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவர்கள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது. சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது. அவர்கள் நறுமணத்தை நுகரலாம் இன்ன இன்ன தூரத்தில் இருந்து. ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். யார் இவர்கள்? என்ன ஆடை?
இவர்களுடைய ஆடை, ஆடையின் மேல் ஹிஜாப், அலங்காரங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டு ஹிஜாப். அது முகத்தை காட்டியா, கைகளை வெளியே காட்டியா, அல்லது முகத்தை மூடியா? மார்க்கறிஞர்கள் இந்த இரண்டு கருத்திலும் கருத்து வேறுபாடு படுகிறார்கள். இரண்டையும் செயல்படுத்துவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதுதான். எது விருப்பமோ எது தேர்வோ அதை செய்து கொள்ளலாம். ஆனால் சிறந்தது முகத்தையும் கைகளையும் மறைத்துக் கொள்வதுதான். இந்த அலங்காரங்கள் அனைத்தையும் மறைத்து அந்த ஹிஜாபை போடுவார்களே, அந்த ஹிஜாபை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். இந்த பெண்கள் எப்படிப்பட்ட ஹிஜாபை அணியாதவர்கள் தெரியுமா? முதல் நிபந்தனை, அந்த ஹிஜாப் மெல்லியதாக இருந்தால், இந்த ஹிஜாப் மெல்லியதாக இருந்தால், அந்த ஹிஜாப் இறுக்கமானதாக இருந்தால், அந்த ஹிஜாப் அலங்காரமானதாக இருந்தால், இந்த மூன்று தன்மைகளை ஏந்திய ஹிஜாபாகவோ அல்லது இந்த மூன்றில் ஒரு தன்மையை ஏந்திய ஹிஜாபாகவோ அணிந்து கொண்டு எந்த ஒரு முஸ்லிம் பெண் வீதிகளில் நடந்து செல்கிறாளோ, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பெண்கள் ஆடை அணிந்திருந்தாலும் ஹிஜாபை அணிந்திருந்தாலும் நிர்வாணமாகத்தான் இருக்கிறார். இவர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது, இவர்கள் நரகவாதிகள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு ஹிஜாப் எப்படி, எந்த கடையிலமா ஹிஜாப் வாங்கலாம்? லா இலாஹ இல்லல்லாஹ். சில முஸ்லிம் செல்வந்தவர்கள், சில முஸ்லிம் வியாபாரிகள் இந்த ஹிஜாபை கொண்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளட்டும், அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். சுடிதாரை செலக்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு ஹிஜாபை செலக்ட் பண்றதுக்கு கூட்டம். பெருநாளைக்கு புது ஹிஜாபை போடுறதுக்காக கடை கடையா ஏறி இறங்குறாங்க. அந்த கடையை கொஞ்சம் பாருங்களேன், அந்த கடையை கொஞ்சம் பாருங்களேன், அந்த பொம்மைக்கு போட்டு வச்சிருப்பாங்களே அந்த ஹிஜாப், அதை கூட ஒரு மூமினான ஆணால பார்க்க முடியாது. அவ்வளவு அலங்காரங்கள், அவ்வளவு டிசைன்கள், கையில டிசைனு, காலில் டிசைனு, பின்னாடி டிசைனு, ஹிஜாபே அலங்காரம். பட்டு புடவை கூட தோத்து போயிடும், அவ்வளவு அலங்காரம். அதை பார்த்துட்டு எமது முஸ்லீம் பெண்கள்லாம் இல்ல மாஷா அல்லாஹ், எந்த கடையிலமா இப்படிப்பட்ட ஹிஜாபு கிடைக்குது? அங்கு கிடைக்காட்டா சவுதிக்கு போன் பண்ணி, வெளிநாட்டுல போன் பண்ணி ஏமா வரும்போது ஹிஜாபை வாங்கி கொண்டு வாங்கணும். அங்க அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எல்லா காசையும் ஹிஜாபை கொடுத்து ஹிஜாபை கடை கடையா தேடி அலைஞ்சு வாங்கி கொண்டு வந்து சவுதி ஹிஜாபை போட்டு அலங்காரத்தை வெளிப்படுத்தினாதான் இன்னைக்கு முஸ்லிம் பெண்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. எதற்கு மகிழ்ச்சி? நரகத்திலே செல்வதற்காக மகிழ்ச்சியா? எதற்கு இந்த அலங்காரம்? நாளை மறுமையிலே நரக நெருப்பை சம்பாதிப்பதற்காகவா? அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதுவும் ஹிஜாபா அணிஞ்சா கல்யாண வீட்டுக்கெல்லாம் ஹிஜாப் போட்டு போக மாட்டாங்களா முஸ்லிம் பெண்கள்? இல்ல மாஷா அல்லாஹ், எங்க போக மாட்டாங்களா? கல்யாண வீட்டிலே தான் ஹிஜாபை மெயின்டைன் பண்ண மாட்டாங்களா? வீட்டுல யாராவது மகரமானவங்க வந்தா கூட ஹிஜாபை மெயின்டைன் பண்ண மாட்டாங்களா? ஸ்கூலுக்கு போவாங்களாம், படிப்பாங்களாம், ஹிஜாப் பத்தி கவலைப்பட மாட்டாங்களாம். காலேஜுக்கு போவாங்க, படிப்பாங்க, ஹிஜாப் போட மாட்டாங்க. ஏமா நீ காலேஜுக்கு போனா ஹிஜாப் போட மாட்டேங்கிற? ஏன் காலேஜுக்கு போனா ஹிஜாப் போட மாட்டேங்கிற? எல்லாரும் ஹிஜாப் போடாம நான் முஸ்லீம் பிள்ளைங்க எல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் ஹிஜாப் போட்டு படிச்சா ஒரு மாதிரி இருக்கான். எப்படி இருக்கா? ஒரு மாதிரி இருக்கா எமது முஸ்லிம் பெண்களுக்கெல்லாம். லா இலாஹ இல்லல்லாஹ். மார்க்க சட்டத்தை கேட்டுக்கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே. உங்கள் பிள்ளையை நீங்கள் படிக்க வைக்கலாம் இப்படிப்பட்ட கல்லூரியிலே. உங்கள் மகனை இப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்திலே நீங்கள் படிக்க வைக்கலாம். ஹிஜாப் இல்லாமல் எந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கும், ஹிஜாப் இல்லாமல் எந்த கல்லூரியில் படிப்பதற்கும் அல்லாஹ்வுடைய தீனிலே கடுகின் எல்லளவு கூட அனுமதியே கிடையாது. ஹராம். நீ படிக்கின்ற படிப்பு ஹராம். இந்த ஹிஜாப் பேணப்படவில்லை என்றால் நீ படிக்கின்ற படிக்கின்ற பள்ளிக்கூடம் ஹராம். இந்த ஹிஜாப் பேணப்படவில்லை என்றால் யார் அனுமதி கொடுத்தது? எந்த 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 மார்க்க அறிஞர் அனுமதி கொடுத்தார்? எந்த மார்க்கம் அதற்கு அனுமதி கொடுக்கிறது? லா இலாஹ இல்லல்லாஹ். எத்துணை முஸ்லிம் பெண்கள் இன்று கல்லூரிகளிலே ஹிஜாப் இல்லாமல், லா இலாஹ இல்லல்லாஹ். எத்துணை முஸ்லிம் பெண்கள் இன்று பள்ளிக்கூடங்களிலே ஹிஜாப் இல்லாமல், லா இலாஹ இல்லல்லாஹ். எத்துணை முஸ்லிம் பெண்கள் இன்று வீதிகளிலே ஹிஜாப் இல்லாமல். என்ன முஸ்லிம்கள் இவர்கள்? அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தை செயல்படுத்தவில்லை என்றால் என்ன முஸ்லிம்கள் இவர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த கட்டளையை பேணவில்லை என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ். ஹிஜாப் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த கண்ணியம், ஹிஜாப் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த வீரம். இன்னைக்கு முஸ்லிம் பெண்களுடைய கண்களுக்கெல்லாம் இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அது ஒரு கேவலமான ஒரு ஆடையாக காட்டப்படுகிறது. முஸ்லிம் பெண்கள் விமர்சனம் செய்கிறார்கள் ஹிஜாபை பற்றி பேசினால். சில கல்லூரிகளிலே சென்று ஹிஜாப் அணியாத முஸ்லிம் பெண்களை கல்லூரியில போய் ஹிஜாப் போட சொல்லுங்க, ஹிஜாபை போடுமான்னு சொல்லுங்க. எங்க வாப்பமாவே சொல்லல, உனக்கு என்ன அக்கறை? என்ன என்ன கேள்வி? எங்க வாப்பாவே ஒண்ணு சொல்லல, எங்க உமாவே ஒண்ணு சொல்லல, எங்க யாருமே குடும்பத்துல ஒண்ணு சொல்லல, நான் எதுக்கு ஹிஜாப் போடணும் நீ சொன்னதுக்காக?
லா இலாஹ இல்லல்லாஹ். வளர்க்கப்படுகின்ற விதம் அப்படி இருக்கிறது. பெற்றோர்களுடைய வளர்ப்பு முறை அப்படி இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். ஹிஜாப் அணியாமல் தெருக்களிலே திரியக்கூடிய பெண்களே, அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஹிஜாப் அணியாமல் கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய பெண்களே, ஹிஜாப் அணியாமல் கல்வி நிறுவனத்திலே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய பெண்களே, உங்களை நீங்கள் நரக நெருப்பிற்கு தயாராக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் நிர்வாணப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹ்வுடைய பார்வைக்கு முன்னால் என்ற எச்சரிக்கையை.